இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் உங்கள் வீடு டைல் பல பலன்னு மின்னணுமா? அப்போனா இதை மட்டும் செய்யுங்க. இனி துணி தைக்கிறதுக்கு நமக்கு டீ வடிகட்டி இருந்தால் ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம சில நேரம் கையில் போட்டிருக்க மோதிரம் வெளியே வராதுங்க. நம்ம கை சில நேரம் இது போல் கொஞ்சம் குண்டாயிருச்சுனாலோ இல்லை மோதிரம் நம்ம கையை விட்டு இந்த மாதிரி வெளியே வராத நேரத்திலோ இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு கேரி பேக் இல்லை பாலித்தீன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு நல்லா நீளமாக வெட்டி எடுத்துட்டு அதை இந்த மாதிரி அந்த மோதிரத்தோட அந்த குட்டி கேப்புக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. ஒரு பேனா ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி கூர்மையான பொருள் வச்சு அதுக்குள்ளே இந்த கவரை நுழைச்சி விட்டுருங்க. பேனா எடுத்திங்கன்னா அது கையில் குத்தாமல் இருக்குங்க. இது போல் நீங்கள் செய்யும்போது இன்னொருத்தரோட ஹெல்ப் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிடலாம். நல்லா இது போல் சுற்றிட்டு அந்த கேரி பேக்கை பிடிச்சி நல்லா வெளிப்பக்கமாக இழுத்து எடுத்திங்கன்னா அழகாக அந்த மோதிரம் அந்த கேரி பேக்கோட ஹெல்ப்பில் வழுக்கிக்கிட்டு வெளியில் வந்துருங்க. நீங்கள் இது செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வெளியில் எடுத்துடலாம். சில நேரம் குழந்தைங்களுக்குலாம் போட்டு விட்டோன்னா இந்த மாதிரி மாட்டிக்கும். அந்த மாதிரி டைமில் ரொம்ப சுலபமாக மோதிரத்தை வெளியில் எடுக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் தோசை தவால தவறுதலாக சப்பாத்தி போட்டுட்டோனாலும் இல்லைனா நம்ம தோசை தவால தோசை செஞ்சிட்டு இருக்கும்போது தவா அதிகமாக ஹீட் ஆகிடுச்சுனாலும் நம்ம தோசை ஊற்றுனா ஒழுங்காக வராது. தோசை இந்த மாதிரி தவாவில் ஒட்டி பிடிச்சிக்கும், இல்லைனா தோசை பிஞ்சு பிஞ்சு வரும். இந்த மாதிரி நேரத்தில் டென்ஷனே ஆகாதீங்க. அதே தோசை கல்லை நம்ம மறுபடி சூப்பராக தோசை ஊற்றலாம்.
இனி
சப்பாத்திக்கு ஒரு கல், தோசை கல்லுக்கு ஒரு கல்லுன்னு நீங்கள் தனித்தனியாக ரெண்டு கல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் நம்ம வீட்டில் ஒரு கல் தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தோசை சப்பாத்தின்னு ரெண்டுமே ஒரே தவாவில் செய்ய முடியும். இதை செய்கிறதுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் தவா வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்குற பொருள் தான் ரொம்ப முக்கியமான பொருள். அது என்னென்னா இந்த மாதிரி விளக்கெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஆமணக்கு எண்ணெய் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு மூடி அளவு அந்த உப்புத்தூள் மேலே இது போல் ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு அந்த உப்புத்தூளும் எண்ணெயும் தவா ஃபுல்லாக படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இந்த தண்ணியை கீழே கொட்டிடுங்க. ஒரு துணி வச்சு தொடச்சிருங்க இந்த தவாவை. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த ஆமணக்கு எண்ணெய் நம்ம தவாக்கு நல்ல ஒரு வளவளப்பு தன்மை கொடுக்குங்க. நம்ம ஊற்றுற தோசை நமக்கு அதில் கடாயில் ஒட்டாமல் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கேஸ்ட் அயனில் தவா யூஸ் பண்ணுறீங்க, நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணுறீங்க, எந்த தவாவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஊற்றுற தோசை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் சிரமப்படவே தேவையில்ல. பாருங்கள், அதுவே அப்படி பிரிஞ்சு நிற்குதுன்னு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்பவே அவசியமாக தேவைப்படும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க.
அடுத்தது குழந்தைங்க போடுற ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம போடுற ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். கொஞ்சம் தடிமனாக இருக்குதுனாலோ இல்லை அதை லேசாக டைட் வைக்கணும்னாலோ நம்ம யூஸ் பண்ணுற ஊசியை இதில் நுழைக்க முடியாதுங்க. இதுக்குன்னு நம்ம கடையில் போய் தான் இந்த துணியை தைக்கிறதா இருக்கும். அதே போல் ஜீன்ஸ் பேண்ட்லலாம் நம்ம ஏதாவது லைட்டாக அதை டைட் பண்ணணும் அப்படின்னா ஊசி உள்ளே நுழையவே நுழையாது. இந்த ஊசியை ஈஸியாக தைக்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது போல் நம்ம வீட்டில் இருக்க டீ வடிகட்டி ஸ்டீலில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடில் இந்த ஊசியை நல்லா தேய்ச்சி கொடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா தேய்ச்சி கொடுங்க. இது போல் செய்கிறதுனால இந்த ஊசியோட கூர் நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. நம்ம அதுக்கப்புறம் எவ்வளோ தடிமனான துணியில் தைக்கிறதுக்கும் இந்த ஊசியை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம வீட்டில் எழுதுகிற இந்த மாதிரி பால் பாயிண்ட் பேனா சில நேரம் ஒழுங்காக எழுதாத, அப்படியே எழுதினாலும் விட்டு விட்டு எழுதும். அந்த மாதிரி டைமில் இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் இந்த நிப்பை போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா உதறிட்டு எழுதி பாருங்கள். சூப்பராக எழுதுங்க, விட்டு விட்டுலாம் எழுதாது. இந்த மாதிரி பால் பாயிண்ட் பேனா ஒழுங்காக எழுதாத சமயத்தில் தண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. நம்ம வீட்டில் இந்த மாதிரி டைல்ஸ் போட்டு நம்ம வீட்டு டைல்ஸை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பல வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அதோட ஷைன் குறைஞ்சி போன மாதிரி இருக்கும். அதில் நிறைய அழுக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி நம்மளோட டைல்ஸ் ஷைனாக இல்லைனாலோ இல்லை நிறைய அழுக்கு இருக்குது அது ஈஸியாக எடுக்கணுனாலோ இந்த பொருள் மட்டும் போதுங்க. இதை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறது லெமன் சால்ட். இது போல் லெமன் சால்ட் உங்களுக்கு கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்குதுங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இது எனக்கு ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக வரும். இது கூட பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சுருக்கீங்கன்னா அது ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ குடிக்கிற தண்ணி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்து இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி டெட்டால் யூஸ் பண்ணுவோம். இந்த டெட்டாலையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். டெட்டால் சாதாரணமாகவே அழுக்கு கரைகளை ரொம்ப சுலபமாக நீக்குங்க. நம்ம இதை கிருமிகள் போகிறதுக்காக தான் நினைக்கிறோம், அப்படிலாம் கிடையாது. இதை யூஸ் பண்ணி நம்ம அழுக்கு கரை எல்லாமே கூட போக வைக்கலாம். இந்த மூணு பொருட்களையும் ஒன்றா எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் வீடு துடைக்க போகிறீங்களோ அப்போல்லாம் இந்த லிக்விடை ஒரு ஒரு மூடியிலேருந்து ரெண்டு மூடி அளவு ஊற்றி விட்டுக்கோங்க. நம்ம சாதாரணமாக வீடு துடைக்கிறதுக்குன்னு லிக்விட்லாம் வாங்குவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டு டைல் பல வருஷத்துக்கு ஷைன் குறையாமல் இருக்கும். எவ்வளோ விடாப்பிடியான கரைகள், அழுக்கு, பிசுபிசுப்பு எது இருந்தாலும் ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த லிக்விட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லெமன் சால்ட் நல்லா மேஜிக் மாதிரி உங்கள் வீட்டு டைலை நல்லா பளபளன்னு ஆக்கி கொடுக்கும். நம்ம இது போல் நம்ம தொடச்சி எடுத்தோனாலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை தொடச்சாலே உங்கள் வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. அதே மாதிரி நம்ம வீடை இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கார்னர் சைடெல்லாம் நம்ம ஒழுங்காக க்ளீன் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இடங்கள்ல ரொம்ப அழுக்கு சேர்ந்துருங்க. இது நம்ம வீடு துடைக்கும் போது மாதத்தில் ஒரு முறையாவது க்ளீன் பண்ணணும். அப்படி இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை இது போல் ஊற்றிட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கிற ஒரு பேன் சீப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பேன் சீப்போட அந்த பல்லு பகுதி ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க, நல்லா குட்டி குட்டியாகவும் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இது போல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம ப்ரஷ் வச்சோ இல்லை நம்ம ஒரு துணி வச்சோ துடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பேன் சீப்போட எட்ஜஸை நம்ம பயன்படுத்தும் போது அது ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணுங்க. இதனால நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஓர பகுதிகள், கார்னர், அந்த டைல் ஜாயிண்ட்ல இருக்கிற அழுக்கு எல்லாமே போய் ரொம்ப க்ளீனாக இருக்கும். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி தலை வாடுற பென் சீப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அதோட ஒரு சைடு பல்லில் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நூலை கோர்த்துக்கோங்க. இந்த நூலை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு இது போல் வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நூலெல்லாம் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி விட்டு விட்டு தையல் போடுவோம். அது போல் கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த பல்லில் மாட்டிட்டு மறுபடியும் முன்னாடி இருக்கிற பல்லில் அந்த நூலை சுற்றி இது போல் எடுத்துக்கோங்க. இது போல் செய்கிறதுனால நம்ம இந்த சீப்போட எல்லா பல்லுலையும் இந்த நூலை இது போல் கோர்க்க முடியும். இப்போ இந்த நூலை கடைசியாக எண்டு பண்ணுறதுக்கு முன்னாடி ஆப்போசிட் சைடில் இருக்கிற அந்த ரெண்டு சைட்லையும் இந்த நூலோட ஒரு முனையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆப்போசிட் சைடில் இருக்கிற பகுதியில் நம்ம அதோட ஓர பகுதிகளை மட்டும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நூலை செட் பண்ணி கடைசியாக நீங்கள் டைட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேன் சீப்பில் நூல் போடுறது எந்த அளவு அவசியம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பேன் சீப்பில் நூல் போட்டிருக்க இடத்துல கொஞ்சமாக வேப்பெண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ எப்பயும் போல் உங்கள் தலையில் நீங்கள் பேன் வாடுறதுக்கு இந்த சீப்பை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நூலும் வேப்பெண்ணையும் போட்டிருக்க அந்த சைடில் தலை வாரக்கூடாது. நம்ம எம்டியாக விட்டுருக்கிற அந்த சைடில் இருக்கிற பல்லில் தான் நம்ம தலை வாரணும். அப்போ அதில் இருக்கிற பேன் எதுவும் ஆப்போசிட் சைடில் இருக்க பல்லு வழியாக வெளியில் போகாது. பெரிய பெரிய பேன்லாம் நம்ம கையில் கிடைக்குங்க. குட்டி குட்டியாக இருக்க பேன் ஆப்போசிட்டில் இருக்க பல்லு வழியாக கீழே விழுந்துரும். அது மறுபடியும் நம்ம தலைக்கு தாங்க வரும். அதனால பேன் நமக்கு ஆப்போசிட்டில் போனாலும் அந்த வேப்பெண்ணெய் வாடைக்கு அங்கேயே நின்று சீப்பில் இருக்கிற பேன் தவறுதலாக கீழே விழாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஐடியா. இந்த ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை நான் சொன்ன ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.